நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பணம், செல்வம், காசு இது எல்லாமே தாறுமாறாக நம்மிடம் வந்து ஈர்த்து கொள்ளணும் அப்படின்னா இந்த ஒரு எளிய பொருளை, அதுவும் மாத முதல் நாள், செப்டம்பர் மாத முதல் நாளாக நாளை வாங்குவதன் மூலம் பணத்தை ஈர்த்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நாளை செப்டம்பர் மாத முதல் நாள், ஆகஸ்ட் மாதம் முடிந்து செப்டம்பர் மாத பிறப்பு நாளை பிறக்குது. அந்த அற்புதமான முதல் நாளன்னைக்கு வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள், அதுவும் எளிமையான பொருள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமிக்கு வசியமாகக்கூடிய பொருள், பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். இந்த ஒரு பொருளை காலையிலேயே வாங்கி நம் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுவதன் மூலம் பணத்தை ஈர்த்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு எளிய பொருளை நாளை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாட செய்யலாம். மகாலட்சுமி தாயாரும் குபேரனும் செல்வத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய தெய்வங்களாகவே பார்க்கப்படுறாங்க. அதே போல் வீட்டில் எதிர்மறை ஆற்றல், கண் திருஷ்டி, தீய சக்திகள் இது எல்லாமே விலகணும் அப்படின்னா ஆன்மீக ரீதியாகவே சில ஒரு முக்கிய பொருள் இருக்குது. அதிலும் மிக மிக அற்புதமான பொருள் என்னன்னு பார்த்தோன்னா மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் பெற்ற பொருளாகவே இந்த பச்சை கற்பூரம் பார்க்கப்படுது. பணத்தை ஈர்க்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரத்தை செப்டம்பர் மாத முதல் நாளிலேயே, துவக்க நாளிலேயே அந்த ஒரு பொருளை வாங்கி பணத்தை ஈர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. அப்படியான அந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பணத்தை ஈர்ப்பதற்கான அந்த கற்பூரத்தின் நறுமணம் அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய சக்தி வாய்ந்தது. ஒரு தட்டில் இரண்டு அல்லது நான்கு துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் வீட்டில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நறுமணத்திற்கு வீட்டில் மகாலட்சுமியின் அருள் எப்பொழுதுமே நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அற்புதமான நறுமணம். அதனால்தான் வீட்டில் நடைபெறும் எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் பச்சை கற்பூரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பச்சை கற்பூரத்துக்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை அதிக அளவில் இருக்கிறதுனால ஒரு மஞ்சள் துணியில் இந்த பச்சை கற்பூரத்தை முடிச்சாக கட்டி குபேர மூலையில் வைத்து தீப தூபம் காண்பித்து வழிபட்டு வந்தோன்னா வீட்டில் பணப்புழக்கம் அப்படிங்கிறது நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
அதே போல் பச்சை கற்பூரத்தோட வாசனையினாலும் அதனுடைய மகிமையினாலும் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தி அப்படிங்கிறது வீட்டை விட்டு வெளியேறிவிடும். அதனால தான் எப்போவுமே பச்சை கற்பூரம் வீட்டில் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குல தெய்வத்தையும் நம்ம விரும்பும் இஷ்ட தெய்வங்களையும் மனதார வணங்கி நமக்கு வேண்டியது எதுவோ அதை நினைத்து பிரார்த்தனை செய்து மாதத்தின் முதல் நாளான இந்த செப்டம்பர் மாத முதல் நாளன்னைக்கு இந்த பச்சை கற்பூரத்தை மிக மிக எளிய பொருளான அந்த பொருளை வாங்கி நம் வீட்டில் வைத்து வழிபாடு செய்து அதை முறையாக பயன்படுத்தி செல்வ செழிப்பை பெற்றுக்கொள்ளலாம் நிரந்தரமாக. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.